நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டுமே தங்கம் தாங்க. ரெண்டுமே ஹெச்பேக்ல மைலேஜ் அதிகமாக வேணும், ஆப்ஷன்ஸ் கூட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். கம்மி பிரைஸ்க்கு டீசல்ல ஒரு டாப் மாடலை எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூர் ஆர்டிஓல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம சபரி கார்ஸ்ல இருந்து உங்களுக்காக ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே தங்கம் தாங்க. ரெண்டுமே ஹெச்பேக்ல டீசல் வண்டி விரும்புறவங்களுக்கு பல்ஸ், அதுவும் XV top end model வண்டி வந்து அவைலபிளா இருக்கு. இல்லை எனக்கு பெட்ரோல்ல டாப் மாடல் வேணும் அப்படின்னா ZXi plus optional variant ஒன்று இருக்கு செலிரியோல. ஸோ இந்த ரெண்டு வண்டியை பத்தி தான் ஃபுல் டீடைல்ஸ் இன்னைக்கான வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல நீங்க யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த கார் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சொல்ல போற பட்ஜெட் வந்து அந்த மாதிரி கம்மியான பட்ஜெட் அப்படின்னு சொல்றேன். ஸோ லொகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில சிவகாமிபுரத்துல MSPL polytechnic கல்லூரி. ஸோ அதோட ஆப்போசிட் சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சபரி கார்ஸ் அமைஞ்சிருக்கு. சபரி கார்ஸோட லொகேஷன் Contact நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இப்போ ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயிலையும் இன்ச் பை இன்ச்சா பார்த்துலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைலேஜ் அதிகமாக விரும்புற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு, எனக்கு மைலேஜ் அதிகமாக வேணும், ஆப்ஷன்ஸ் கூட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஏன் சொல்றேன்னா பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்து வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும். இந்த வண்டியில உங்களுக்கு இது ஒரு top end model, higher end model. So எல்லா ஃபீச்சர்ஸோட ஒரு ஹெச்பேக் வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். வீல் எல்லாமே அலாய் வீல்ஸ் வந்து வந்துருது. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. கலர் பொறுத்த அளவுக்கு மெரூன் ரெட் கலர்ல வண்டி வந்திருக்கு. வண்டியினுடைய model 2013 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. லுக்கை பொறுத்த அளவுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்விஃப்ட் இன்னைக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கிற மாதிரி ஒரு வண்டி எனக்கு நல்லா பில்ட் குவாலிட்டியோட வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ். பூட் ஸ்பேஸ் வந்துருது. பேக்ல இருந்து இன்டீரியர் பாருங்க. முக்கியமா இந்த வண்டியில ஏசி வந்துருது. அதுவுமே ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்க. டபுள் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துருது, நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருது. ஸோ இந்த மாதிரி ரெனால்ட்ல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்து இந்த வண்டியில வந்து கிடைக்குது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துருது, பட்டன் ஸ்டார்ட் வந்துருது. 59,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில வந்து கிடக்கு. இன்டீரியர் கிளீனாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,25,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் 2,60,000க்கு குறைஞ்சி வண்டி கிடையாது இவங்க சொல்ற ப்ரைஸ். ஸோ இந்த கண்டிஷன்ல இந்த வயசுல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2,60,000க்கு மேலே சேல் அப்படிங்கிறதே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ சொல்ற ப்ரைஸே 2,25,000 தான். நேரில் வாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லி கம்மி ப்ரைஸ்க்கு டீசல்ல ஒரு டாப் மாடலை எடுத்துக்கோங்க. Button start, alloy wheel, ABS, air பேக்கோட வருது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து நம்ம காமிக்கக்கூடிய வண்டி இதே மாதிரி ஹைலைட்டாக தான் இருக்கும். பெட்ரோலில் ஹையர் எண்ட் மாடல் செட்டெக்ஸைல ஆப்ஷனல் வேரியன்ட்டு செலிரியோ. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70 to 80% இருக்கும். எல்லா வீலுமே உங்களுக்கு அலாயில் வந்துடும். ஏன்னா இது வந்து இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல். இந்த கலர் ஒரு அட்ராக்ஷனான கலர்னு சொல்லலாம். ஸோ இதுலையுமே ஃபீச்சர்ஸ்க்கு வந்து பஞ்சல ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்திருக்கு. நீங்கள் பெட்ரோல் வேணும்னா பெட்ரோலை கன்சிடர் பண்ணுங்க. இல்லை எனக்கு டீசல் கார் வேணும்னாலும் தாராளமாக சபரி கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க. இதுலேயுமே உங்களுக்கு AC, power steering, power windows, ஸ்டீரிங்லேயே volume adjust பண்ணுற கீ, ப்ளூடூத் ஆப்ஷன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஸோ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டரை உங்களுக்கு அப்படியே லைவாகவே வந்து காமிக்கிறேன் பாருங்க. 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ்லாம் அப்படியே நியூ கண்டிஷன்லேயே இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். வண்டியோட மாடல் 2016க்கு 2017, 2016க்கு 17. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டியில இன்சூரன்ஸ் கேட்டீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் 1 இயருக்கு லைவா இருக்கு. 1 இயருக்கு இன்சூரன்ஸ் வந்து கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே, எக்ஸ்டீரியர் எல்லாமே எனக்கு தெளிவாக ஒரு வண்டி பெட்ரோல் வண்டியில தேவைப்படுதுன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். மார்க்கெட்ல 4 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி கிடையாது. நீங்க செலிரியோ டாப் மாடல் வண்டியை சர்ச் பண்ணி பாருங்க. நீங்க எந்த பிளாட்ஃபார்ம்லனாலும் பாருங்க, அந்த பிரைஸ் குறைஞ்சு கிடையாது. ஆனா இவங்க சொல்ற பிரைஸ் 3,68,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 2016க்கு 17, ரெண்டே ஓனரு. அந்த ரெண்டாவது ஓனரும் பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ஆர்டிஓல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு பக்கா மெயின்டெனன்ஸ்ல வச்சிருக்காப்புல. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தா இந்த ரெண்டு வண்டியினோட பிரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி நிறைய கம்மியான பிரைஸ்ல வண்டி தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல சபரி கார்ஸ்ல இந்த மாதிரி நம்ம செலக்டிவா கார்ஸ் எல்லாமே எடுத்து வந்து ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, மஸ்டா ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.